நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும், சுக்கிரன் பக்கத்தில் வானு போட்டிருப்பாங்க, அல்லது வேறு ஒரு கிரகத்தோட பரிவர்த்தனையாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் சந்திரன் பெயர் கொண்ட பேர்கள் இருக்கும், மதி, சந்திரா, இந்த மாதிரி பேர்கள்லாம் இருக்கும். இவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி கபம் தொடர்பான சிக்கலில் இருப்பாங்க. வீசிங் ப்ராப்ளம், கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மூக்கு அடைச்ச மாதிரியே இருக்கும். எப்போ பார்த்தாலும் மூக்கு அடைச்ச மாதிரியே இருக்கும். அவங்க பேசுகிறதே வந்து பார்த்திங்கன்னா மூக்கில் பேசுகிற மாதிரி பேசுவாங்க. செரிமான மண்டலம் எச்சிலிருந்து தொடங்கணும், டைரெக்டாக குடலில் போய் தொடங்கக்கூடாது. அப்போ பாதி செரிமானம் ஆயிடுச்சுன்னா உள்ள குடலுக்கு வேலை இல்லாமல் இருக்கும் பொழுது வேலை இப்போ அதிகமாக கொடுக்கும்போது இங்கே டயபெட்டிக் பிரச்சனையாக வருது. உச்சமான கிரகங்கள் நல்லது செய்யும், நீசமான கிரகங்களுக்கு கெடுதல் செய்யும்லாம் ஒன்றும் இல்லை. எது செஞ்சாலுமே எது ஆனாலுமே நமக்கு நல்லது கெட்டது ரெண்டையுமே செய்ய தான் போகுது. ராகு ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சிருக்குது அப்படின்னா எங்கெல்லாம் முக்கியத்துவம் அப்படின்னா ரிஷபத்துலேயும் கடகத்துலேயும் கும்பத்துலேயும் இந்த 3 இடத்துல ராகு கேது இருந்தது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஒரு மாதிரி ஒரு மைண்ட் டிப்ரெஷன்லேயே இருப்பாங்க. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவ ஜோதிடன் பத்மநாபன். இந்த சேனல் வழியாக நம்ம தொடர்ந்து மருத்துவ ஜோதிடம் தொடர்பான விஷயங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரியன் அப்படிங்கிற கிரகம் முக்கியத்துவம் அடைஞ்சிருந்துச்சுன்னா, எங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆயிருந்துச்சுன்னா, ஒரு ஜாதகத்தில் எங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆயிருந்துச்சுன்னா அது தொடர்பான நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். அது குறிக்கக்கூடிய நோய்களையும் சொல்லலாம், அது குறிக்கக்கூடிய நிவாரணத்தையும் நம்ம சொல்ல ட்ரை பண்ணுவோம். அந்த வகையில் சூரியன் எங்கெல்லாம் முக்கியத்துவம் அடையும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் மேசம், சிம்மம், துலாம், கும்பம் இந்த 4 இடங்களில் சூரியன் இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இது நடக்கும். என்ன மாதிரியாக நடக்கும் அப்படின்னா, அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா முடி உதிர்தல் பிரச்சனை, குழந்தை பிறப்பான தொடர்பான பிரச்சனை, பித்தம் தொடர்பான பிரச்சனை, அவங்களுக்கு அல்சர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இரவு தூக்கம் இல்லாமல் போகிறது, கண் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் நான் சொன்ன இந்த 4 இடங்கள்ல இருக்கும். அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா தன்னுடைய உணவு பழக்க வழக்கத்தையும் வாழ்வியல் முறையும் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த சிக்கலேருந்து வெளியே வந்துடுவாங்க. எப்படி சார் மாற்றுறது அப்படின்னா, இந்த துரித உணவகங்கள்லாம் இருக்குது. பொதுவாகவே இந்த மாதிரி சூரியன் முக்கியத்துவம் அடைஞ்சவங்க பார்த்திங்கன்னா இயற்கையாகவே காரம் அதிகமாக சாப்பிடக்கூடிய மைண்ட் செட்டில் உள்ளவங்களாக இருப்பாங்க. அப்போ உப்பு புளி காரத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப பெட்ரு. ஏன்னா அது பித்தத்தை இன்னும் அதிகப்படுத்தும். ஏற்கனவே அவங்களுக்கு இந்த சிக்கல் இருக்குது, மறுபடியும் இவங்க உப்பு புளி காரத்தை அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு இந்த சிக்கல் அதிகமாகவே காட்டும். அப்போ அவங்க குறைச்சிக்கிறது இந்த பாதிப்புலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இரவு அதிக நேரம் கண் விழிப்பாங்க அவங்க. ஏன்னா தூக்கம் இல்லாமல் இரவு அதிக நேரம் கண் விழிப்பாங்க. சரி, எனக்கு தூக்கமே வரல, தூக்கம் வந்தால் தானே தூங்குறது அப்படின்னு நாங்கள் கேட்பாங்க. அப்போ தூக்கம் எப்படி வரும் அப்படின்னா உடம்பை கூல் பண்ணும்போது அவங்க நல்லா நிம்மதியான தூக்கத்தை பெற முடியும். எப்படிங்க கூல் பண்ணுறது? ஃப்ரிட்ஜில் போய் உட்காந்துக்கிறதா? இல்லை, ஆயில் பாத் எடுக்கிறது மூலமாக இலகுவான உணவுகள் எடுத்துக்கிற பொழுது நம்மளுடைய உடம்பு வந்து இந்த ஹீட்டை சமநிலைப்படுத்தும். அப்போ இரவு சீக்கிரமாக அவங்க தூங்குவாங்க. அதே மாதிரி இந்த தூக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். இடையில இடையில எந்திரிக்கிறது, திரும்ப தூங்க முடியாமல் அப்படியே சிரமப்படுறது, இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் நிம்மதியான தூக்கம் வேணும் அப்படின்னா அவங்க கொஞ்சம் இலகுவான நைட்டு தூங்க போகும்போது கொஞ்சம் லைட் ஃபுட் எடுத்துக்கிறது ரொம்ப பெட்டர். மோர் அவங்க அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ பனிக்காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் குறைச்சிட்டு இனி அடுத்து வரக்கூடிய வெயில் காலத்திலலாம் கொஞ்சம் மோர் சாதம் இந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. இரவில் மட்டும் மோர் தவிர்த்துக்கிறது நல்லது. பகலில் மோர் சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுக்கலாம். இது மாதிரி செய்யும் பொழுது தன்னுடைய வாழ்மையில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றும் பொழுது இந்த சூரியனால் வரக்கூடிய சிக்கல்கள், உடல்நல பிரச்சனைகள் தீர்ந்து அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். இதை பற்றி சரி, எனக்கு ஜாதகத்தெல்லாம் நம்பிக்கை இல்லை சார், நான் எனக்கு இந்த சூரியன்லாம் எங்கே இருக்குது, நீங்கள் சொல்கிற ராசி கட்டெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறதா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ராஜநாடி மெத்தடில் நாம நாடின்னு ஒன்று இருக்குது. உங்கள் பேர் வச்சே வந்து உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு, ஏன்னா சூரியன் முக்கியத்துவம் அடைஞ்சாதான் இந்த மாதிரி பேர்களே வர முடியும். என்ன மாதிரி பேர்கள்லாம் இருக்கலாம்? ராஜா, ராஜு, அரசு, அரசன், இந்த மாதிரி கலையரசன், அந்த மாதிரிலாம் பேர் வருது இல்லைங்களா? இது அப்புறம் வந்து உஷா, கலா, இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே சூரியன் ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த பேரே அவங்களுக்கு வைக்க முடியும். அப்போ அந்த பேர் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா நான் சொன்னக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்கும். அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன பேர்களில் உங்களுக்கு இந்த ஏதாவது பேர் இருந்ததுன்னா உங்களுக்கு இதெல்லாம் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்போ இதை நான் எப்படிங்க நான் சரி பண்ணிக்கிறது அப்படின்னா, நான் சொன்னது போல் உங்களுடைய வாழ்முறையும் உணவு முறையும் உங்களுடைய சுற்றுச்சூழலையும் கொஞ்சம் மாற்றிக்கும் பொழுது நல்லாயிருக்கும். இரவு தூங்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஜன்னலில் திறந்து வச்சு தூங்குறது நல்லது. ஏன்னா வெளிக்காற்று உள்ளே வந்தால் தான் கொஞ்சமாவது சுவாச பகுதி நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபுல்லாக அடைச்சி படுக்கும்போது நம்ம பாடி இன்னும் ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது அதுதான் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுறது. அப்போ முடிஞ்ச வரைக்கும் ஜன்னல்லாம் திறந்து வச்சு தூங்குறது பெட்ரு. ஏன்னா கொசுலாம் வருதுங்க அப்படின்னா அது எதாவது நீங்கள் மாட்டு கொசுவலால் அடித்து நீங்கள் சரி பண்ணி, ஏன்னா சின்ன சின்ன வேலையை நம்மளாக தான் பண்ணிக்கிறணும். நாளைக்கு பெரிய அளவில் பிரச்சனை வந்து இப்போ ஆஸ்பத்திரியில் போய் செலவு பண்ணுறதுக்கு சின்ன சின்ன வேலைகள் நம்மளாக கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம உணர்வோம். அப்போ இந்த மருத்துவத்தில் மூணே மூணு நாடி முக்கியமான நாடி, பிரதான நாடி மூணு சொல்கிறாங்க. வாதம், பித்தம், கபம். இந்த மூணு நாடியை வச்சு தான் டோட்டலாகவே நம்மளுடைய பாடியை வந்து பில்டப் பண்ணிக்கிறாங்க. சரி, அப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் அல்லது லக்கணக்காரர்கள் யாராக இருந்தாலும் நான் இந்த சொல்லக்கூடிய மூணு நாடிக்குள்ளே தான் வரப்போகிறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த மூணு நாடிக்குள்ளே தான் வருவாங்க. அப்போ இந்த நாடி அவங்களுக்கு அதிகமாக ஓடும்போது அது தொடர்பான பிரச்சனையும் அது தொடர்பான சிக்கலை தான் அவங்க சந்திக்க போகிறாங்க. அப்போ ஒருத்தவங்க பித்த நாடி யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா மேச ராசி, சிம்ம ராசி, துலாம், இந்த கும்பம், இந்த 3-4 ராசிக்காரர்களும் பித்த நாடிக்காரங்களாக இருப்பாங்க. சரி, ராசிக்காரர் மட்டும் இல்லை, லக்னவுக்கும் அதுதான் சிக்கலாக. அப்போ இவங்க எல்லாருமே நான் இந்த பித்தம் தொடர்பான விஷயங்களை இவங்க படிப்படியாக குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. ஏன்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து நம்ம ஆஸ்பத்திரி போய் பெரிய அளவில் செலவு பண்ணுறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் லைஃப் ஸ்டைலையோ தன்னுடைய வாழ்க்கை முறையோ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா பெரிய அளவில் போய் சிக்கல் இல்லாமல் நம்ம சிம்பிளாக முடிச்சுட்டு வெளியே வந்துடலாம், சிறப்பாக இருக்கலாம், நல்லபடியாக வாழ்க்கையாக வாழணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போது பித்தம் தொடர்பான ராசிகள் 4 ராசி சொல்லிட்டோம். அடுத்து கபம் தொடர்பான 4 ராசிகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரிஷபம், விருச்சகம், மகரம், கடகம். இந்த 4 ராசியுமே வந்து கபம் தொடர்பான சிக்கலை இவர்கள் சந்திப்பாங்க. சரி, ராசிக்காரங்க மட்டுமா, லக்னத்துக்காரவங்களுக்கு இதுதான் சிக்கல். இவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பால் இருக்கு இல்லைங்களா, வெள்ளையாக இருக்க பொருட்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். சரிங்க, பால் இல்லைன்னா பால் வெறும் பாலாக எடுத்துக்காமல் அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகு தூள் எப்பயுமே ஆட் பண்ணி சாப்பிட்றது நல்லது. இந்த அஸ்கான்னு சொல்லக்கூடிய ஜீனியை அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு இந்த மாதிரி பாரம்பரிய இனிப்புகளை நம்ம சேர்த்துக்கிறது அவங்களுக்கு இந்த கபம் தொடர்பான சிக்கலிருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இவங்க வீட்டில் என்ன மாதிரியான பேர்கள்லாம் இருக்கும்? ஏன்னா எனக்கு வந்து ராசி நட்சத்திரம்லாம் தெரியாதுங்க, நான் லக்கணமெல்லாம் பார்க்க மாட்டேங்க, எனக்கு அது நம்பிக்கை இல்லை, நாங்கள் வந்து 2K kids முரட்டு சிங்கிள் அப்படி தான் இருப்போம், நீங்கள் வந்து எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டால் உங்கள் நேம் வச்சே சொல்லிடலாம். ஏன்னா ராஜநாடியில் அதுக்கும் வழி இருக்குது. உங்கள் வீட்டில் சந்திரன் பெயர் கொண்ட பேர்கள் இருக்கும், மதி, சந்திரன், சந்திரா, இந்த மாதிரி பேர்கள்லாம் இருக்கும். இவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி கபம் தொடர்பான சிக்கலில் இருப்பாங்க. வீசிங் ப்ராப்ளம், கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மூக்கு அடைச்ச மாதிரியே இருக்கும், எப்போ பார்த்தாலும் மூக்கு அடைச்ச மாதிரியே இருக்கும். அவங்க பேசுகிறதே வந்து பார்த்திங்கன்னா மூக்கில் பேசுகிற மாதிரி பேசுவாங்க, ஏன்னா மூக்கு அடைச்சிக்கிட்டே பேசுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைனஸ், அவங்க வீட்டில் ஒருத்தவங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். பெண்களாக இருந்தால் யூட்ரஸ் ஏரியாவில் பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா. அப்போ இவங்க எல்லாருமே வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, முக்கியமாக வந்து பிராய்லர் கோழி, பெண்களுக்கு பிராய்லர் கோழி வந்து ஹார்மோன் லெவலை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு நிறைய கட்டுரைகள் படிச்சுக்கிட்டே இருக்கிறோம், நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க மக்கள். அதனால் என்னென்னா மாதவிடாய் தொடர்பான சிக்கல் ரொம்ப இர்ரெகுலராக போயிட்டுருக்கு. அப்போ இவங்க இம்மிடியட்டாக பெண்களாக இருந்தால் இம்மிடியட்டாக வந்து இந்த பிராய்லர் சிக்கனை வந்து இந்த சிக்கன் 65 அதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இதை வந்து இம்மிடியட்டாக நிப்பாட்டுறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய நேப்கன், ஏன்னா இதெல்லாம் நிறைய பேர் பேசுகிறதுக்கே சங்கடப்படுறாங்க. இது சங்கடப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு மருத்துவத்துறையாக பேசும்போது எதுவுமே சங்கடம் இல்லை இல்லைங்களா. நாளைக்கு வந்ததுக்கப்புறம் போய் அதை தானே பேச போகிறோம், அது நம்ம பேசக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. அப்போ நேப்கின் வந்து முடிஞ்ச வரைக்கும் நிறைய ஹைஜீனிக்காக இருக்குது, அதை வாங்கி பயன்படுத்துங்க. இல்லைன்னா கிளாத் பயன்படுத்துங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சென்சிட்டிவான ஏரியாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படுது, அதனாலேயே வந்து யூட்ரஸ் ஏரியாவில் பெரிய அளவில் கட்டிகளை வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. ரிமூவ் பண்ணுறது நம்ம பழக்கமே கிடையாது, இப்போ நிறைய ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மிளகு, இந்த மஞ்சள், இது எல்லா உணவுலையும் இது கொஞ்சம் தூக்கலாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அவங்க வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க ஐட்டத்தை எடுத்து யூஸ் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ சூடாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதெல்லாம் கொஞ்சம் வேலை மெனக்கெடல் தான், வேறு வழி இல்லை, மெனக்கட்டு தான் ஆகணும். சில நம்முடைய ஆரோக்கியத்துக்காக சில விஷயங்களை மெனக்கெட்டு தான் ஆகணும். ஏன்னா ஒரு ட்ரெஸ்ஸு ஆர்டர் போடுறோம் ஆன்லைன்லன்னா கூட அது அவ்வளவு மெனக்கெட்டு பார்க்குறாங்க. இது இத்தனை ஸ்டார் வாங்கியிருக்குது, இது என்ன ரேட்டிங்கில் இருக்குது அப்படிலாம் பார்த்து வாங்க, இது என்ன ஃபேப்ரிக்கில் பண்ணிக்கிறாங்கெல்லாம் பார்த்து வாங்குறாங்க. ஒரு மேலே போகிற ட்ரெஸ்ஸுக்கு இருக்கிற மெனக்கெடல் உள்ளுக்குள்ளே சாப்பிடக்கூடிய உணவுக்கு இல்லை பார்த்துங்க. அப்போ அதில் எல்லாமே கொஞ்சம் கான்சியஸாக இருந்தால் போதுங்க. இப்போ நான் சொன்ன பேர்களில் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கபம் தொடர்பான சிக்கலில் அவங்க சிக்குவாங்க. இது நாளைக்கு பெரிய லெவலில் சிக்காமல் இருக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்க நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணாலே அவங்க இந்த ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இப்போ பித்தம் கபம் தொடர்ந்து வாத நாடியை நம்ம பார்த்துடலாம். ஓகே, வாதம் நாடியெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 ராசிக்காரவங்க அல்லது 4 லக்னத்துக்காரவங்க இந்த வாதம் தொடர்பான சிக்கலில் தொடர்ந்து சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். சரி சார், வாதம் அதிகமானா என்ன சார் ஆகுது அப்படின்னா, வாதம்ங்கிறது காற்று தத்துவங்க. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே கொஞ்சம் ஒபிசிட்டியாக இருப்பாங்க. அல்லது அந்த வாயு தொடர்பான பதார்த்தங்க ஏதாவது ஒரு 2 உருளைக்கிழங்கு ஒரு 2 பீஸ் சாப்பிட்டா கூட அவங்க வயிறு உப்பிக்கும். அல்லது சாப்பிட்ட உடனே டக்குன்னு ஓடி போய் ஒரு லெமன் ஜூஸ் குடிக்கிறதோ ஒரு செவனப் குடிக்கிறதோ ஒரு மாதிரி உப்புசமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாலே இயற்கையாகவே அவங்க வந்து வாத உடம்புக்காரவங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்மளாம் உட்காந்து சாப்பிட்டு போய் ஒருத்தர் மட்டும் ஓடி போய் லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு வர்றாரு, செவனப் குடிப்பார், சோடா குடிப்பார். இது எல்லாமே அவங்களுக்கு வாதம் தொடர்பான சிக்கல் இருக்குது. இவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூண்டுகள் அடிக்கடி வெள்ளை பூண்டு, பூண்டு பால் இரவு சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா இவங்க வந்து இந்த சொரக்காய் அடிக்கடி உணவில் சாப்பிட்றது வாதத்தை கண்ட்ரோல் பண்ணும். சரிங்க, இப்போ இதை வந்து இங்கே சொல்கிறீங்க ராசி இருக்குது லக்னம் இருக்குது அப்படின்னு, எனக்கு இதுவும் பார்க்க தெரியாதுங்க. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா உங்கள் பேர்கள் ராஜ் அப்படிங்கிற பேர் முதற்கொண்டு குரு அப்படிங்கிற பெயர், காம அப்படிங்கிற பெயர், இது எல்லாமே வந்து வாதம் தொடர்பான சிக்கலை கொடுக்குது. அப்போ இந்த பேர் தான் தப்பா அப்படின்னா பேர் தப்பு இல்லை. நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதுதான் நமக்கு பேராக வரப்போகுது. அந்த ஜாதகத்தில் இருக்கிறதா நமக்கு சிக்கலாகவும் வரப்போகுது. அப்போ நம்முடைய அடையாளமே இதுதான் இல்லைங்களா? அப்போ அந்த அடையாளத்தை மாற்றி நம்ம எதுவும் பண்ணிட முடியாது. ஒருவேளை வர்றதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். அப்போ இவங்க எல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சதையே கொஞ்சம் சுடுதண்ணி குடிக்கணும். இப்போ நிறைய ஃபங்க்ஷனில் நம்ம பார்க்குறோம், ஒரு விருந்து நடக்குது, ஒரு புஃபே சிஸ்டமாக இருக்கட்டும் அல்லது உட்காந்து சாப்பிட்ற இலை போட்டு சாப்பிட்ற இடமா இருக்கட்டும், எது சாப்பிட்டாலும் இப்போ எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே டைஜஷன் ஏரியாவில் பிரச்சனை வருது, செரிமான மண்டலம் பாதிக்கப்படும். சாப்பிட்டு முடிச்சதையே சுடுதண்ணி குடிக்கிறது தான் வந்து நம்மளுடைய முறை. வள்ளலார் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டே வர்றாரு. சாப்பிட்டு முடிச்சது யாராக இருந்தாலும் கொஞ்சம் சுடுதண்ணி குடிச்சிட்டா அப்படின்னா இந்த உணவில் இருக்கக்கூடிய நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல கூடிய கொழுப்புகள் சீக்கிரம் கரையப்பட்டு அவங்களுக்கு சீக்கிரம் டைஜஷன் ஆகும். அப்போ இந்த கூலிங் ஐட்டமாக சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு ஒபிசிட்டி அல்லது ஒரு ஒவ்வாமை, அடுத்த நாள் வந்து அவங்க ஒரு மாதிரி மத மதப்பாகவே இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஐஸ்கிரீமை வந்து சாப்பிட்டு முடிச்சதே ஐஸ்கிரீம் சாப்பிட்ற கல்ச்சரை தயவு செய்து விட்டுறணும் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் உங்களை கேட்டுக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன் என்ன அப்படின்னா எங்கெல்லாம் வலுவாக இருக்குது அல்லது வலு இழந்திருக்கு, அது முக்கியத்துவம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மேசம், ரிஷபம், துலாம், விருச்சகம் இந்த 4 இடங்களில் வந்து சுக்கிரன் வந்து முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கும். இது இல்லாமல் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும், சுக்கிரன் பக்கத்தில் வானு போட்டிருப்பாங்க அல்லது வேறு ஒரு கிரகத்தோட பரிவர்த்தனையாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்க, இந்த சுக்கிரன் முக்கியத்துவம் அடைஞ்சிருச்சு, என்ன எங்களுக்கு பிரச்சனை ஆகும் அப்படின்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக டயாபிட்டிஸ் பிரச்சனை இருக்கும், சிறுநீர் தொடர்பான தொற்றுக்கள் இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தை பிறப்பு தொடர்பான விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்களில் வந்து இவங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படும். அப்போ இவங்கெல்லாம் என்ன மாதிரியாக தன்னுடைய நிலைமையை சரி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அடிக்கடி இவங்க தேன் சாப்பிட்டுக்கலாம். என்ன சார் சுக்கிரன் டயாபட்டிக் இருக்குங்கிறீங்க, அப்புறம் தேன் சாப்பிட சொல்கிறீங்கன்னா, இயற்கை தேன் நல்லது, அந்த இனிப்பு ரொம்ப நல்லதுங்க. ஆனால் செயற்கையாக தயார் பண்ணுற இனிப்பு உடம்புக்கு அவ்வளோக்கா சரியாக இல்லை. அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த டயாபட்டிக் இருக்குது அப்படின்னா அவங்க முடிஞ்ச வரைக்கும் கடின உழைப்பாளியாக இருக்கணுங்க. சரி, இல்லை நான் வந்து உட்காந்து சிஸ்டம் ஒர்க் பண்ணுறேங்க, எனக்கு வந்து அதிகமாக வேர்வை வர்ற மாதிரி வேலையில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஹார்டாக வந்து அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறது மூலமாக டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஹார்டாக ஒர்க் பண்ணுறதுக்கும் டயபெட்டிக் என்ன சம்மந்தம் அப்படின்னா, ஹார்டாக ஒர்க் பண்ணும்போது கணையம் அதிக அளவில் தன்னுடைய இன்சுலினை சுரக்குது. அது வந்து நம்ம அதிகப்படியான வேர்வை வெளியே வரும்பொழுது தான் கணையம் அதிகமாக வேலை செய்யுது. கணையத்தோடைய வேலை டிஸ்டர்பன்ஸ் ஆகும் பொழுது தான் இங்கே வந்து டயபெட்டிக் பிரச்சனை இருக்குது. அப்போ இன்சுலின் அதிகமாக சுரந்தாலும் பிரச்சனை, குறைவாக சுரந்தாலும் பிரச்சனை. அந்த வகையில் கணையத்தை முறையாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சில பேர் நடக்கிறாங்க, நல்ல விஷயந்தான், நடக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் நடக்கிறத விட நல்லா ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது, தன்னுடைய உடலை நல்லபடியாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, அல்லது ஹெல்த் கான்சியஸ் ரொம்ப முக்கியம். அப்போ என்ன சாப்பிட்றோம், அது வாயில் வச்சு நல்ல மென்று உமிழ்நீரோடு கலந்து உள்ள இறக்கும் போதே இந்த எச்சில் இருக்கக்கூடிய என்சைம்களே வந்து பாதி டைஜஷன் வேலையை முடிச்சிடும். ஆனால் அப்படி இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படி அப்படியே அள்ளி போட்டு அள்ளி போட்டு அள்ளி போட்டு சீக்கிரமாக முடிச்சுட்டு சடனாக ஒரு 4 பேர் உட்காராங்கன்னா ஒரு ஆள் மட்டும் டக்குன்னு எந்திரிச்சிருவார். அவர் அப்படியெல்லாம் நீங்களே கூப்பிட்டு சொல்லிடலாம். 35 வயசில் அவர் 35 to 40க்குள்ளே அவர் டயபெட்டிக் பேஷண்ட் ஆயிடுவார். ஏன்னா போட்டு திணிக்கக்கூடாது. செரிமான மண்டலம் எச்சிலிருந்து தொடங்கணும், டைரெக்டாக குடலில் போய் தொடங்கக்கூடாது. அப்போ பாதி செரிமானம் ஆயிடுச்சுன்னா உள்ள குடலுக்கு வேலை இல்லாமல் இருக்கும் பொழுது வேலை இப்போ அதிகமாக கொடுக்கும்போது இங்கே டயபெட்டிக் பிரச்சனையாக வருது. ஏன்னா செரிமானம் ஆகாத சர்க்கரையை தானே இங்கே சர்க்கரை நோயாக மாறுது. இங்கே எல்லாமே வந்து சர்க்கரையாக மாறித்தான் அடுத்தடுத்த சத்துக்களாக மாறப்போகுது. அப்போ இங்கே சர்க்கரையாக மாற்றுறது வாயிலிருந்தே கொண்டு வந்துடணும், எச்சிலிருந்தே நிறையா டைஜஷன் வேலையை கொண்டு வந்துடணும். அப்போ கணையத்தை இவங்க ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் இல்லை அப்படின்னா அவங்க நல்லா வாக்கிங், எக்ஸசைஸு எதையாவது ஒன்று பண்ணி அவங்க வந்து கணையத்தை நல்ல ஆக்டிவாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க டயபெட்டிக்லேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா இப்போ டயபெட்டிக் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக வீட்டில் ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கியா கேட்குறத விட இது போட்டு உனக்கு எவ்வளோ இருக்குது, 300, 400, 450ன்னு கேட்டுட்ருக்காங்க. இதே மாதிரி இன்னும் அப்படியே ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இல்லைங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தம். அவங்கெல்லாம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண பண்ண கண்டிப்பாக டயபெட்டிக் குறைஞ்சிருவாங்க. அவங்க வீட்டிலேயே வந்து டயபெட்டிக் இல்லாமல் ஆயிடுவாங்க. அதுக்கு வந்து இந்த எக்ஸசைஸு, வாக்கிங்கு, உணவு பழக்க வழக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மெதுவாக மென்று சாப்பிடுங்க. அவ்வளோ சீக்கிரமாக சாப்பிட்டு எங்கே நம்ம கோட்டையாக பிடிக்க போகிறோம், பொறுமையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்போ இவங்க வீட்டிலலாம் என்னென்ன பேர்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டில் லக்ஷ்மி, ஜெயஸ்ரீ, இந்த மாதிரி ஸ்ரீங்கிற பெயர்கள், லக்ஷ்மிங்கிற பெயர்கள், இதெல்லாமே சுக்கிரன் ஆதிக்கமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பெயர்கள் இருக்கும். அப்போ இந்த மாதிரி பெயர்கள் இருந்தால் அவங்க வீட்டில் கண்டிப்பாக இருந்த டயபெட்டிக் தொடர்பான பிரச்சனை, இந்த விந்து முந்துதல் பிரச்சனை, தொற்று பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து உங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த மாதிரி பேர்கள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதை கொஞ்சம் அட்வான்ஸாகவே இதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸ் பண்ணி அதை கொஞ்சம் கான்சியஸாக இருந்தீங்கன்னா இந்த டயபெட்டிக் தொடர்பான பிரச்சனை, சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிறவங்க எல்லாமே இந்த பிரச்சனை தப்பிச்சுக்கலாம். இப்போ சுக்கிரனை தொடர்ந்து அடுத்து நம்ம சனி அப்படிங்கிற கிரகத்தை பார்க்கலாம். சனி எங்கெல்லாம் வந்து அதிகாரமாகும் அல்லது எங்கெல்லாம் வந்து வலு போகிறோம், எங்கெல்லாம் வலு இழக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மேசத்தில் வந்து இந்த உச்சம், நீசம், ஆட்சி வீடு, உச்ச வீடெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி மேசத்துலேயும் உங்களுக்கு வந்து துலாத்துலேயும் மகரம், கும்பம், கடகம், சிம்மம், இந்த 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 6 இடங்கள் இருக்க எல்லாமே வந்து சனியோடைய ஆதிக்கம் நிறைந்த இடங்களாக சொல்கிறாங்க. இந்த சனி ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சிருச்சு அல்லது வலுப்பெற்றுச்சு, வலு இருந்துருச்சு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அல்லது வக்கரமாயிருக்கு, பரிவர்த்தனை ஆயிருக்கு அப்படின்னு எல்லாமே ஒன்று தான். அப்போ இங்கே வந்து உச்சமான கிரகங்கள் நல்லது செய்யும், நீசமான கிரகங்கள் கெடுதல் செய்யும்லாம் ஒன்றும் இல்லை. எது செஞ்சாலுமே எது ஆனாலுமே நமக்கு நல்லது கெட்டது ரெண்டையுமே செய்ய தான் போகுது. இந்த சனி ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி நான் சொன்ன 6 இடங்களில் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து மரபு ரீதியான தொடர்பு சிக்கலை அவங்க சந்திக்கிறாங்க. என்ன மரபு ரீதியான தொடர்பு? நான் சொன்னது போல் ஏற்கனவே இந்த ப்ரெஷர் இருக்குது, ஹார்ட் தொடர்பான பிரச்சனை இருக்குது, வெரிகோஸ் வெயின் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை மடங்கி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் மடங்கி இருக்குது தெரியும், அப்படியே பெண்டாக இருக்குது, பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இவங்களுக்கு எல்லாமே வந்து சனியின் ஆதிக்கத்தோடு தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் வந்து தொடர்ச்சியாக வந்து ரெட்டை பிள்ளை பிறக்கிறது, இது எல்லாமே சனியின் ஆதிக்கம் தான். அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியேறி இருப்பாங்க, இயற்கையாக வெளியேறி இருப்பாங்க. அது வந்து பொருளாதாரத்துக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ சனி அப்படிங்கிற ஒரு ஆதிக்கம் வந்துருச்சுனால அவங்க பூர்வீகத்தில் இருக்க மாட்டாங்க, வெளியில தான் இருப்பாங்க. இவங்க தன்னுடைய நரம்பு சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக இவங்க மெயின்டைன் பண்ணியே ஆகணும். சரி, நரம்பு சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படிங்க சரி பண்ண முடியும் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து நரம்பு தொடர்பான பிரச்சனை வந்துருச்சு, வாதம் வந்துருச்சு, அல்லது நரம்பு பிறண்டுருக்கு, அல்லது ரத்த ஓட்டம் வந்து சீராக இல்லை, எங்கேயாவது லேக் ஆகுது அப்படின்னா கொத்தவரங்காய் உணவில் அதிகமாக எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் ஜூஸ் ரொம்ப நல்லது இல்லைங்களா? சுரக்காவும் அதிகமாக எடுத்துக்கலாம். அதாவது காயின்னு முடியக்கூடிய அனைத்து காய்கறிகளையும் எடுத்துக்கலாங்க. ஏன்னா அதுதான் நம்ம நாட்டு பாரம்பரியமான காய்கறிகள். காயின்னு முடியாது எல்லாமே நம்ம பாரம்பரியமான காய்கறிகள். மற்றபடி இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, சௌசௌ இதெல்லாமே வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறது. சரி, அப்படி பார்த்தா மிளகாயின்னு இருக்குது இல்லைங்களா? மிளகாயுமே வந்து நம்மளோடது இல்லை. நம்மளோடது காரத்துக்கு மிளகு மட்டும்தான் பயன்படுத்தினாங்க. மிளகு ஏலக்காய் மட்டும்தான் காரத்துக்கு நம்ம ஊரில் பயன்படுத்தினது. மிளகாய் அப்படிங்கிறது அமெரிக்க நாடுகளில் சிலின்னு ஒரு நாடு இருக்குது. சிலிலேருந்து இறக்குமதி பண்ணதுனால அதுக்கு பேர் சில்லி பவுடர்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா? அது வந்து நமக்கு குடலுக்கு வந்து குடல் புற்றுநோயவே அதிக அளவில் அதிகப்படுத்துது அப்படின்னு ஆய்வறிக்கை சொல்லுது. அதனால் வந்து மிளகுக்கு அது காரத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் மிளகு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ சுக்கிரன் சனியை தொடர்ந்து குரு கிரகத்தை பார்க்கலாம். குரு எங்கெல்லாம் அதிகமாக அதிகாரமாகுது அல்லது உச்சமாகுது, நீசமாகுது, வக்கரமாகுது, பரிவர்த்தனை ஆகுது, இதெல்லாம் எப்படி எடுத்தாலுமே ஒரே பலனை தான் கொடுக்க போகுது. ஏன்னா அவங்களுக்கு ஒபிசிட்டி ஆகும், வாதம் தொடர்பான சிக்கல் அவங்களுக்கு இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு கைகாலெல்லாம் இழுத்துக்குது. ஒரு வீட்டில் தாத்தா பாட்டிக்கு கைகால் இழுத்துச்சுன்னா அதே காலகட்டத்தில் அதே வயசு வரும்போது அந்த வீட்டில் பையனுக்கோ பேரனுக்கோ ஒரே மாதிரி நடக்குது. அப்போ இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாதம் தொடர்பான விஷயங்களை குறைக்கிற மாதிரி பூண்டு எடுத்துக்கிறது, இஞ்சி பூண்டுகளை கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அவங்க அதிக அளவில் எடுத்துக்கிறது, சாப்பிட்டு முடிச்சது சுடுதண்ணி குடிக்கிறது. இந்த நான்வெஜ்ஜுகளை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூலிங் தரக்கூடிய நான்வெஜ்ஜுகள், இந்த மட்டன், இந்த பீஃபு இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்ரு. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டோன்னே புளிச்சி அப்பமாக வருது, அவங்க எல்லாமே வந்து சுடுதண்ணி குடிக்கலாம். லெமன் டீ குடிக்கிறாங்க. இப்போ ரொம்ப ஃபேமஸாக லெமன் டீ நிறைய பேர் குடிக்கிறாங்க. காலைல எழுந்திரிச்சு லெமன் பிழிஞ்சு தேன் கலந்து சாப்பிட்றாங்க. அதெல்லாம் ரெகுலராக சாப்பிட்ணுமா சார்னா தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்து இவங்க இந்த லைஃப் ஸ்டைலையும் உணவு பழக்க வழக்கத்தையும் லைஃப் ஸ்டைலையும் கொண்டு வரும்பொழுது, இந்த உணவு பழக்கத்தையும் மாற்றும் போது, இந்த மருந்துகளை எடுத்துக்கும் போது தொடர்ந்து எடுக்க தேவையில்லை, கொஞ்ச நாள் நிப்பாட்டிடலாம். ஏன்னா விருந்து மருந்து 3 நாள் தான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? எந்த மருந்துமே தொடர்ச்சி எடுக்க தேவையில்லைங்க. நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிட்டா, ஏன்னா நம்ம உணவே மருந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம உணவுலேயே எல்லாமே இருக்குது. அஞ்சரைப்பட்டின்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் அது ஒரு ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸாகவே இருந்தது இல்லைங்களா? இப்போ அஞ்சரைப்பட்டி நிறைய வீட்டில் இல்லை. அது மறுபடியும் அது கொண்டு வந்தால் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். அப்போ வந்து நம்ம ராகு கேது மீதி இருக்கிறது அதுதான். ராகு கேது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப அவங்க செய்துக்கிட்டே இருப்பாங்க. ராகு ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சிருக்குது அப்படின்னா எங்கெல்லாம் முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்னா ரிஷபத்துலேயும் கடகத்துலேயும் கும்பத்துலேயும் இந்த 3 இடத்துல ராகு கேது இருந்தது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஒரு மாதிரி ஒரு மைண்ட் டிப்ரெஷன்லேயே இருப்பாங்க. ஒரு சூசைடு எண்ணம், அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா தனிமையை தவிர்த்துடணும். அடிக்கடி வெளியில் கூட்டிகிட்டு போகணும். ஒரு உங்கள் மனைவிக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். ஒரு கணவராக அவங்கள அடிக்கடி வெளியில் கூட்டிகிட்டு போகிறது, இந்த நீர்நிலையில் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது, கொஞ்சம் பார்க்கில் இந்த மாதிரி இடங்களை கூட்டிகிட்டு போக போக அவங்க வந்து ப்ரெஷர் குறைஞ்சு அந்த ரிலீஃப் கிடைக்கும் அவங்களுக்கு. அப்போ இந்த கேது, இந்த நான் சொன்ன 3 இடங்கள்லேயே கேது இருந்தாலும் அவங்க விரக்தியாகவே இருப்பாங்க. ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டாங்க, நல்லா நீட்டாக தன்னை வந்து அலங்காரப்படுத்திக்க மாட்டாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தன்னை வந்து ஒரு கவர்ச்சியாக காட்டிக்க மாட்டாங்க. கவர்ச்சினா என்ன, நம்ம படத்தில் காட்டுற மாதிரி இல்லைங்க, தன்னை ஒரு அழகாக காமிச்சிக்க மாட்டாங்க, இருக்கட்டும் அப்படின்னு. அவங்க பார்த்தீங்கன்னா தலை கூட சரியாக வார மாட்டாங்க, எண்ணெய் வைக்கிறது கிடையாது. இது ஒரு விரக்தி மனப்பான்மையை சில நேரம் பார்த்தா ஞானி மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அடுத்த நாளே உட்காந்து எனக்கு அது கிடைக்கலன்னு அழுவாங்க. அப்போ இவங்களெல்லாம் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதே கஷ்டமாக இருக்கும். இவங்க எல்லாருமே தனிமையை தவிர்க்கணும். கொஞ்சம் கூட்டத்தோடு சேர்ந்து ஒரு 4-5 பேரோடு சேர்ந்து எப்போதுமே கொஞ்சம் கலகலப்பாக மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இங்கே இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு மென்டலாக மன ரீதியாக இவங்க பாதிக்கப்பட்டிருக்கனால என்ன சாப்பிட்டாங்க, என்னங்க சாப்பிட்டீங்கன்னா ஒரு சாப்பிட்டப்போ தான் வெளியே வருவாங்க. என்ன சாப்பிட்டீங்கன்னா என்ன சாப்பிட்டேன் என்னமோ வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கான்சியஸே இருக்காது, மைண்டு ஃபுல்லாக வேறு பக்கமாக இருக்கும். அப்போ இந்த இவங்களுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அவங்கள கொஞ்சம் அப்படியே ஒரு கேரி பண்ணி அழகாக வெளியில் கூட்டிகிட்டு போக செய்ய அவங்கள கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க இந்த சிக்கலேருந்து ஈஸியாக வெளியேறிடுவாங்க. இவங்க இந்த ராகு கேது இந்த மாதிரி இருக்கவங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் இந்த பாம்புகள் பேர் வாசுகி, நாகம்மா இந்த மாதிரி பேர் இருக்கும். கேது உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா விநாயகம், கணேசு, கணபதி இந்த மாதிரி பேர்களாக இருக்கும். இந்த கையில் வேல் வச்சுருக்க மாதிரி சக்தி வேலு, இந்த மாதிரி ஆயுதங்கள் கொண்ட பேர் தண்டாயுத பாணி, இந்த மாதிரி பேர்கள், சக்கரத்தாழ்வார், இந்த மாதிரி பேர் இருக்கிறது எல்லாமே வந்து ராகு கேதுகள் இருக்கக்கூடிய பேர். இவங்க எல்லாமே இந்த மாதிரி கொஞ்சம் மைண்ட் டிப்ரெஷனில் ஒரு மென்டலாகவே வந்து டிஸ்டர்ப் ஆகியிருப்பாங்க. இவங்க வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக இதை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, தனிமையை தவிர்த்தரணும், கொஞ்சம் மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் கவலைப்படுறதுனால இங்கே எதுவும் மாறிட போகிறது இல்லை. அதை முதல் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கவலைப்பட மாட்டீங்க. அதை விட்டுட்டு வெளியில் வந்து இதுக்கப்புறம் நிறையா உலகம் இருக்குது. ஏன்னா வாழ்க்கை ரொம்ப பெருசு இல்லைங்களா, ரொம்ப நாள் நம்ம இருக்க போகிறோம், நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மைண்டு டிப்ரெஷன்லேருந்து கொஞ்சம் வெளியேறிடுவீங்க. அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை வேறு ஒரு டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.